சேவகர்களே, சேவகர்களே!
வணக்கம் மகாராஜா.
என்ன காலையில தினமும் எழுப்புற இசை கலைஞர்கள் எங்க? அவங்க வரலையா? இல்ல நான் சீக்கிரமா எந்திரிச்சிட்டனா?
மன்னிக்கணும் மகாராஜா, உங்களை எழுப்பி விடுற இசைக்கலைஞர்கள் இன்னும் இங்க வந்து சேரல.
என்ன வரலையா? நான் அவங்கள வர சொன்னேன்னு போய் சொல்ல.
சரிங்க மகாராஜா.
அம்மா, நான் போட்டிருக்கிற இந்த ஆபரணம் எல்லாம் எப்படி இருக்கு? பார்க்கவே அழகா இருக்குல்ல?
அம்மா தாயே, என்னை எப்படியாவது காப்பாத்து. சாரதாவும் அம்மாவும் இன்னும் பகல் கனவு கண்டுகிட்டே இருக்காங்க. நான் உடனடியா மகாராஜாவை போய் பார்க்கணும். அவரால மட்டும்தான் இந்த விஜயநகரத்தை காப்பாத்த முடியும்.
வணக்கம் மகாராஜா.
இன்னைக்கு காலையில என்னை எழுப்பி விட நீங்க ஏன் வரல?
மகாராஜா, உங்களோட தூக்கத்துல இருந்து உங்களை எழுப்பக்கூடாதுன்னு தான் நாங்க வரல.
ஆனா இவ்வளவு நாளா என்ன தூக்கத்திலிருந்து நீங்க எழுப்பி விட்டுக்கிட்டு தானே இருந்தீங்க. இன்னைக்கு என்ன ஆச்சு?
மகாராஜா, இவ்வளோ நாள் நாங்க தூங்கிட்டு இருந்தோம். ஆனா இப்போ நாங்க முழிச்சுக்கிட்டோம்.
நாங்க ரொம்ப நாளா தூங்கிட்டு இருந்ததுனால தான் எங்களால உங்களை எழுப்ப முடியல.
உங்க ரெண்டு பேரையும் பகல் கனவு காண்றதுல இருந்து நான் வெளியில கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். சிப்பாய்களே, அந்த சாட்டை எடுத்துட்டு வாங்க.
சொல்லுங்க மகாராஜா. இதோ எடுத்துட்டு வரேன் மகாராஜா.
சீக்கிரம் அந்த சாட்டையை என்கிட்ட கொடு. சிப்பாயி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நீங்க எல்லாரும் கிளம்புங்க, வெளியில போங்க.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
என்னுடைய ராஜ்யத்துல என்ன நடந்துகிட்டு இருக்கு? என்னுடைய இசைக்கலைஞர்கள், என்னுடைய சேனைகள், காய்கறி கடைக்காரங்கன்னு எல்லாருமே பகல் கனவுல இருக்காங்க. பண்டிதர் ராமகிருஷ்ணரை நான் உடனடியா சந்திச்சாகணும்.
வாங்க வாங்க, உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கோங்க.
வாங்க வாங்க, இந்த துணிய பாருங்க.
நீங்க போட்டீங்கன்னா செமையா இருக்கும்.
வாங்க வாங்க, எங்க கடையில தான் மலிவா கிடைக்கும்.
உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கோங்க. இங்க எல்லாமே கம்மி விலைக்கு கிடைக்கும்.
வாங்க, உயர்ந்த ரகம் தரம் எல்லாம் இங்க தான் கிடைக்கும்.
உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ எடுத்துக்கோங்க. வாங்க வாங்க, என்னோட கடைக்கு வாங்க.
வாங்க, நம்ம கடைக்கு வாங்க.
வாங்கம்மா வாங்க.
ஆதாம்,
வாங்க உட்காருங்க.
இன்னைக்கு நான் உங்களோட பிரியமான பொருட்களை இந்த நகரத்துக்கு வெளியே இருக்க சுடுகாட்டுல வச்சு எரிக்கலான்னு இருக்கேன். நான் உங்களை இந்த மகா காரியத்தை நான் செஞ்சு முடிக்கிறத நீங்க பாக்கறதுக்கு உங்களை அழைக்க வந்திருக்கேன்.
நாங்க கண்டிப்பா வருவோம்.
<laughs> நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல. எனக்கு அம்மா என்ன சொல்றாங்கன்னு நல்லாவே புரியுது. சின்ன தம்பி, நீ மட்டும் என்ன காரணத்துக்காக ஆனந்தமா இருக்க முயற்சி பண்ணாம இருக்க? நீதான் உன்னோட கனவுல ராஜகுமாரனா இருப்ப. கனவு காணு, ராஜகுமாரனா மாறு.
அப்ப எனக்கு கனவுல எவ்வளவு மணி வேணாலும் கிடைக்குமா?
கண்டிப்பா கிடைக்கும். பண்டிதர் ராமகிருஷ்ணா, கடினமா உழைக்கிறது தான் முக்கியம்னு சொன்ன உன்னோட எண்ணத்தை விட கனவு காண்றது தான் முக்கியம்னு சொன்ன என்னோட எண்ணம் தான் ஜெயிச்சிருக்கு. கடினமா உழைப்போன்னு சொன்ன உன்னோட விஜயநகர வாசிகள் பகல் கனவு மட்டும்தான் காணுவாங்க.
வணக்கம் பண்டிதர் ராமகிருஷ்ணா.
வணக்கம் மந்திரியாரே. என்ன என்ன இது? அரசவையிலையும் எல்லாரும் இப்படி இருக்காங்க. நம்ம அரசவை வரைக்கும் இந்த நோய் பரவிடுச்சா என்ன? அப்புறம் ராஜகுருவும் கோத்வாலும் இன்னும் வரவே இல்லையே.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, எனக்கே இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. மகாராஜா வந்துட்டாரு.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர்
வாழ்க!
மகாராஜா கிருஷ்ணதேவராயர் மகிமை பொருந்திய மகாராஜா கிருஷ்ணதேவராயர்
வாழ்க! வாழ்க!
மகாராஜா கிருஷ்ணதேவராயர்
வாழ்க!
என்ன இது? என்ன நடக்குது?
மகாராஜா, அவங்க வாழ்கன்னு சொல்றதுக்கு பதிலா தான் ஓன்னு சொல்றாங்க.
அப்படியா? அற்புதம், மிக அற்புதம்.
மகாராஜா, நீங்க மட்டும் அனுமதி கொடுத்தீங்கன்னா.
அனுமதி கொடுக்கிறேன் பண்டிதர் ராமகிருஷ்ணா.
அவர் தில்லியிலேயே ரொம்ப பெரிய தத்துவவாதி. அவர் ஒவ்வொரு நாளும் பகல் கனவு கண்டுகிட்டு இருப்பாரு. அவர் கனவுல பாக்குற விஷயத்தையெல்லாம் சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் சத்தம் போட்டு சொல்லுவாரு.
யதார்த்தம்னா என்ன பண்டிதர் ராமகிருஷ்ணா? கடினமா உழைக்கணும் அதானே? ஒருத்தரால கனவுல மட்டும்தான் சந்தோஷமா இருக்க முடியும்.
ஷேக் சில்லி, கடமை செய்யறதை விட வேற என்ன பெரிய சந்தோஷம் இருக்க முடியும்?
அப்ப வாங்க.
எங்க வரணும்?
போட்டிக்கு வாங்க. ஒரு போட்டி வச்சு நாம தெரிஞ்சுக்கலாம் நீங்க சொல்றது சரியா இல்ல நான் சொல்றது சரியான்னு. கடினமா உழைக்காமலேயே வாழ்க்கைய சந்தோஷமா வாழ முடியும்னு நான் காட்டுறேன். நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க பண்டித ராமகிருஷ்ணா. உங்க விஜயநகரத்தோட பிரஜைகள் எல்லாம் ஆனந்தமா இருக்கதான் விரும்புறாங்க. இப்ப உங்களுக்கு என்னோட எண்ணங்களும் என் பார்வையும் உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நானே நேர்ல போறேன் அந்த விசித்திரமான ஷேக் சில்லியை சந்திக்கிறதுக்காக.
சரி மகாராஜா. ஐயா நில்லுங்க. நீங்கெல்லாம் எங்க போறீங்க?
நாங்கெல்லாம் ஷேக் சில்லி எங்களுக்கு பிரியமான பொருட்களை தியாகம் பண்ணி எரிக்கிறத பார்க்க போய்கிட்டு இருக்கோம். யாருக்கெல்லாம் ஷேக் சில்லி சொல்லிக் கொடுத்த விஷயத்தினால நன்மைகள் நடந்திருக்கோ, ஷேக் சில்லி அவர்களாலேயே இந்த நகரத்துக்கு வெளியே இருக்க சுடுகாட்டுல அவங்களுக்கு பிரியமான பொருட்களை எரிக்கிறத பார்க்கறதுக்கு அழைச்சிருக்காரு.
பாத்தீங்களா மகாராஜா? போகலாம் மகாராஜா, சீக்கிரமா போகலாம்.
இன்னைக்கு நீங்க எல்லாரும் பேரானந்தத்தை அடைய போறீங்க. ஏன்னா நான் இப்ப செய்ய போறதுதான் பேரானந்தம். <laughs> நான் இன்னைக்கு உங்களோட பிரியமான பொருட்களை எல்லாம் எரிக்க போறேன். அப்பதான் நீங்க எல்லாரும் எப்பவுமே ஆனந்தத்தோட இருப்பீங்க.
சரியா சொன்னீங்க, சரியா சொன்னீங்க, சரியா சொன்னீங்க, சரியா சொன்னீங்க.
மகாராஜா வந்துட்டாரு.
இங்க நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஷேக் சில்லி அவர்களே? இது என்ன விசித்திரமான காட்சின்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? என் நாட்டு மக்களை நீங்க தவறா வழி நடத்துறீங்களா?
மகாராஜா, நான் உங்க ஊர் மக்கள் எல்லாருக்கும் எப்படி ஆனந்தமா இருக்கிறதுன்னு மட்டும்தான் சொல்லி கொடுத்தேன். நான் சொல்ற அறிவுரையை கேட்டு நீங்களும் அதே பாதையில போனீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. மகாராஜா, எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க. நீங்க கடைசி வரைக்கும் விஜயநகர ஆட்சி செய்ய போறீங்களா?
என்னது?
உங்களுக்கும் ஒரு நாள் வயசாகும்ல? உங்களுக்கும் கண்டிப்பா மரணம்னு ஒண்ணு வரும்ல? வரும். அப்போ உங்க கூட யாரும் இருக்க மாட்டாங்க. இந்த ஆடம்பரம், இந்த அரியணைன்னு எல்லாம் உங்களை விட்டு போயிடும்.
எல்லாம் அப்படியே போய்கிட்டே இருக்கும்.
அதுக்கப்புறம் விஜயநகர உங்களை மாதிரியே இன்னொருத்தர் ஆட்சி செய்வாரு. ஒரு மனுஷன் அவன் கிட்ட இருக்கிற எல்லா விஷயத்தையும் மதிக்கணும். அதெல்லாம் எதுக்காக பண்றோம்? நம்ம எல்லாரும் சந்தோஷத்துக்காக தான் பண்றோம். அதனால நீங்க சந்தோஷத்தை நோக்கி போனீங்கன்னா இதோ இந்த ஆட்சி அரியணை எல்லாம் சாதாரண விஷயம். எப்படி இருந்தாலும் உங்களோட பிரஜைகள் உங்களுக்கு சொந்தமானவங்க இல்ல. அப்ப நீங்க யாரதான் ஆட்சி செய்வீங்க? மகாராஜா, இந்த சின்ன விஷயத்த உங்க ஊர் மக்கள் எல்லாம் ரொம்ப சுலபமா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா நீங்க அவங்களோட மகாராஜா. உங்களுக்கு இத பத்தி எல்லாம் முன்னாடியே தெரிஞ்சிருக்க வேண்டாமா?
நீங்க சொல்றதும் உண்மைதான் ஷேக் சில்லி அவர்களே. உங்களுடைய கருத்துக்களால எங்க மக்கள் ஈர்க்கப்பட்டிருக்காங்க. அதனால இப்ப நான் யாரை ஆட்சி செய்ய முடியும்? நான் இது எல்லாத்தையும் திறந்துட்டு சன்னியாசியாக போறேன்.
சந்நியாசமா?
ரொம்ப நல்ல முடிவு மகாராஜா. நீங்க சரியான முடிவை தான் எடுத்திருக்கீங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, இந்த ஷேக் சில்லியை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல. இதுக்கான சரியான வழியை நீங்க தான் கண்டுபிடிக்கணும். ஏன்னா மக்கள் அவனுடைய கருத்துக்கு உடன்படுறாங்க. நான் இப்போ என்னுடைய பலத்தை பயன்படுத்தினா மக்கள் எல்லாரும் அவன் பக்கம்தான் நியாயம் இருக்குன்னு நினைப்பாங்க. எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு. நான் சன்னியாசம் போனதுக்கு அப்புறமா நீங்க இந்த பிரச்சனைக்கு கண்டிப்பா ஒரு தீர்வை கண்டுபிடிப்பீங்க.
மகாராஜா, மகாராஜா, நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? மகாராஜா, நீங்களுமா இவர் சொல்றத நம்புறீங்க? மகாராஜா, நீங்க உங்க ராஜா கடமையை நிறைவேற்றணும். நம்ம நாட்டு மக்கள் எல்லாம் இவனுடைய மோசமான சதி வேலையில மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரையும் நீங்க தான் காப்பாத்தணும். மந்திரியாரே, நீங்களாவது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அது வந்து
இல்ல பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க இப்போ ரொம்ப மோசமான கருத்தா பாக்குற ஒரு விஷயத்தை தான் நான் உண்மையான கருத்தா பாக்குறேன். நான் சந்நியாசத்துக்கு போக தான் போறேன். என்னோட முடிவுல மாற்றம் இல்லை பண்டிதர் ராமகிருஷ்ணா.
சுபானல்லா, இது எல்லாம் உன்னுடைய செயல்தான் மேரே குதா. இன்றைய நாள் விஜயநகரத்தோட வரலாற்றிலேயே ரொம்ப முக்கியமான நாளாக இருக்க போகுது. நான் இப்போ உங்க பிரியமான பொருட்களை எல்லாம் எரிக்க போறேன். அப்பதான் உங்களால எந்த தடையும் இல்லாம ஆனந்தமா இருக்க முடியும்.
எரிச்சிருங்க, எரிச்சிருங்க.
ஷேக் சில்லி அவர்களே, முத வேலையா என்னோட தடிய நீங்க எரிச்சிருங்க.
ஆனந்தமோ ஆனந்தம். <laughs> ஹே மேரே குதா, எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடு, பேர் ஆனந்தத்தை கொடு.
ஷேக் சில்லி அவர்களே, எனக்கு என்னுடைய வாழ் தான் ரொம்ப பிடிக்கும். அதை நான் தியாகம் பண்ணலான் இருக்கேன்.
மகாராஜா வேண்டாம்.
மகாராஜா, அத போய்.
ரொம்ப நன்றி.
ராமா, ஏதாவது செய். உன்னோட புத்தியை இப்போ உபயோகி.
இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே தோணல பந்து. இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு புரியல.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க தான் என்னோட கடைசி நம்பிக்கை. ஏதாவது பண்ணுங்க, இல்லைன்னா எல்லாமே மண்ணோட மண்ணா போயிடும்.
<laughs> பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க அங்க நின்னுட்டு என்ன யோசிக்கிறீங்க? உங்களோட அஷ்டகவிகள் பட்டங்கள் கூட உங்களோட கடைசி வரைக்கும் வரப்போறது இல்ல.
உண்மையான வார்த்தைகள்.
உண்மையான வார்த்தைகள், உண்மையான வார்த்தைகள்.
உண்மையான வார்த்தைகள், உண்மையான வார்த்தைகள்.
ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீங்களும் இருக்க மாட்டீங்க, உங்க பதவியும் இருக்க போறதில்ல. எல்லாமே இப்படி மண்ணோட மண்ணாதான் போகும். அதனால நான் சொல்றத கேளுங்க. நீங்களும் ஆனந்தத்தை தேடி போற வழிய பாருங்க.
அவர் சொல்றதும் சரிதான் பண்டிதர் ராமகிருஷ்ணா.
நீங்க சொல்றதுதான் சரி ஷேக் சில்லி அவர்களே. என் அவசர புத்தியால உங்க பகல் கனவு காணும் பழக்கத்துடைய நன்மையை புரிஞ்சுக்காம நான் அதை வீணடிச்சிட்டேன். ஆனா இப்ப உண்மையை புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு புத்தி வந்துருச்சு. தயவு செஞ்சு என்ன உங்களுடைய சீடனா ஏத்துக்கோங்களேன்.
என்னது?
ஆஹா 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 ஆஹா.
பண்டித ராமகிருஷ்ணா, உண்மையிலேயே நீங்க ஷேக் சில்லியுடைய சிஷ்யனாக விரும்புறீங்களா, இல்ல இதுவும் உங்க தந்திரமா?
இப்ப நான் உங்களுடைய பகல் கனவு காணும் கருத்தை முழுசா ஏத்துக்கிறேன். தன்னால நான் அதை ஏன் எதிர்த்தேன்னு இப்ப புரியுது. ஆனா இப்ப நான் உங்களுடைய எண்ணத்தையும் உங்க பார்வையையும் உங்களுடைய கோட்பாடையும் மொத்த மக்களுக்கு முன்னாடி எடுத்துக்காட்ட போறேன்.
பிரமாதம் பண்டித ராமகிருஷ்ணா, பிரமாதம் பிரமாதம்.
நான் இப்போ எரியற இந்த நெருப்புல இறங்கி என் கனவின் மூலமா இமயமலையில இருக்கிற குளிர்ச்சியான மலைகளுக்கு போற மாதிரி கனவு காண போறேன். நீங்க சொல்ற கோட்பாட்டின் அடிப்படையில நான் இப்ப நெருப்புக்கு நடுவுல இருந்தாலும் நான் கனவு காணும் போது குளிர்ச்சியான இமயமலையில இருக்கிறதால எனக்கு எதுவும் ஆகாது. நான் ஒண்ணு மட்டும் நம்புறேன், உங்களோட பகல் கனவு காணும் யுக்தி என்னை கண்டிப்பா காப்பாத்தும். உங்க சீடன்கிற முறையில உங்க கருத்தை ஏத்துக்கிட்டு இந்த கொழுந்து விட்டு எரியும் நெருப்புல இறங்கினாலும் நான் பாதுகாப்பா இருப்பேன். பாதுகாப்பு கிடைக்கும்ல?
பண்டித ராமகிருஷ்ணா, நீங்க ஷேக் சில்லியுடைய சீடன் ஆன உடனே முட்டாள்தனமான வேலையை பண்றீங்களே. நான் பண்டித ராமகிருஷ்ணாவை இப்ப காப்பாத்தியே ஆகணும்.
அம்மா, அவரு உண்மையாதான் சொல்றாரா என்ன?
ஏய், என்ன பண்றீங்க? விடுங்க. ஐயோ அம்மா சாரதா, ரெண்டு பேரும் எதுக்கு என்ன இழுக்கிறீங்க? விடுங்க. என்ன என்ன சொல்லிட்டு இருக்காங்க?
ஷேக் சில்லி.
ஷேக் சில்லி அவர்கள் சொன்னதுல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. ஒண்ணும் கவலைப்பட வேணாம், சரியா? ஒண்ணும் பயப்பட வேணாம். நான் போயிட்டு வரேன். அட விடுங்க விடுங்க, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல.
இந்த பண்டித ராமகிருஷ்ணா இவ்வளவு புத்திசாலித்தனமா ஒரு வேலைய பாப்பான்னு நான் நினைக்கவே இல்லையே.
அனுமதி கொடுங்க மகாராஜா.
அப்படியே ஆகட்டும் பண்டித ராமகிருஷ்ணா.
போ போ பண்டித ராமகிருஷ்ணா போ.
ஆனா என் குரு இருக்கும்போது சீடனான நான் எதுக்கு இதெல்லாம் பண்ணணும்? குருதேவா, கூட வாங்க. நீங்களும் என் கூட நெருப்புல இறங்கி உங்களுடைய கருத்தும் கோட்பாடும் உண்மைங்கிறத எல்லாருக்கும் காட்டிடுங்க. வாங்க, நாம அக்னி பிரவேசம் பண்ணுவோம். வாங்க வாங்க.